Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் நிறைய ஃபேஸ் க்ரீம்லையும் ஃபேஸ் பேக்லையும் யூஸ் பண்ணுறது இந்த rose petals powder தான். இதை எப்படி செய்கிறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த rose petals பவுடரை தயிரில் கலந்தோ அல்லது பாலில் கலந்தோ ஃபேஸ் பேக்காக போட்டுக்கலாம். நாமளே செய்கிற ஃபேஸ் க்ரீமில் கூட இது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய யூசஸ் இதுக்கு இருக்குது. சரி, இது எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்ப்போம். இந்த பொடி செய்கிறதுக்காக கால் கிலோ ரோஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். முதல்ல இதோட இதழ்களை எல்லாம் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். எல்லா பூவோட இதழ்களையும் எடுத்துகிட்டு இப்போ அதை வெயிட் போட்டு பார்க்கலாம். மொத்தமாக நூற்றி முப்பத்தி ஆறு கிராம் தான் இருக்குது. அடுத்து இதை வெயிலில் வைக்கலாம். ரெண்டு நாள் தான் வெயிலில் வச்சேன். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை நல்லா அரைக்க போகிறோம். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடர் ஆகிற வரைக்கும் நல்லா அரைச்சிக்கிட்டேன். இப்போ நல்லா அரைச்சாச்சு. உங்களோட தேவையை பொறுத்து ஜல்லடை போட்டு ஜலிச்சிக்கிறது உங்கள் விருப்பம். உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது எவ்வளோ வெயிட் இருக்குது அப்படின்னு பார்த்தா வெறும் இருபத்தைந்து கிராம் தான் இருக்குது. நூற்றி முப்பத்தாறு கிராம் இதழ்களில் இருந்து வெறும் இருபத்தஞ்சு கிராம் பொடி தான் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போது நூறு கிராம் பொடி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி நாலு கிராம், கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பது கிராம் பூவோட இதழ்கள் உங்களுக்கு வேணும். இந்த பொடியை ஒரு கண்ணாடி பாட்டிலில் இப்போ போட்டு வச்சுக்கலாம். இந்த பொடியை நம்மளோட தேவைக்கேற்ப எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் சோப் மேக்கிங்கில் கூட இந்த பொடியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா Aram foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.